அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் ஹதீஸ், وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்கன்னா, மன் எவர் ஒருவர் தமஸ்ஸக பி சுன்னதி, என்னுடைய ஒரு சுன்னத்தை, எப்படி என்னுடைய ஒரு சுன்னத்தை பற்றி பிடித்து கொள்கிறாரோ, இந்த ஃபசாதில் உம்மத்தி, ரசூலுல்லாஹ் எப்படி சொல்கிறாங்க பாருங்க, என்னுடைய உம்மத் ஃபசாதாக குழப்பமாக இருக்கக்கூடிய காலத்தில் என்னுடைய ஒரு சுன்னத்தை எவர் ஒரு நபர் பற்றி பிடித்து கொள்கிறாரோ, ஃபலஹு, அவருக்கு என்ன தெரியுமா இருக்குது, அஜருமி அத்தி ஷஹீதின், 100 ஷஹீதுடைய நன்மை அந்த நபருக்கு இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். ஒரு ஷஹீதுடைய நன்மை பல்லாயிரம் நன்மை ஒரு ஷஹீதுக்கு. ஷஹீதுனா யாருன்னா, அல்லாஹுடைய பாதையில் போய் எந்த ஒரு நபர் அவருடைய உயிரை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணம் செய்கிறாரோ அந்த ஒரு நபருக்கு ஷஹீத் என்று சொல்லப்படும். அப்படி 100 ஷஹீதுடைய நன்மை அந்த நபருக்கு கிடைக்குமா? ஷஹீதுகளை பற்றி கூறும் பொழுது சில பல கிதாபுகளை சொல்லுவாங்க என்னன்னா, நாளை மறுமையில் அல்லாஹு தாலா ஷஹீதான ஒரு நபர்கிட்ட கேட்பானா, உனக்கு என்னெல்லாம் ஆசை இருக்குன்னு கேட்பானா அல்லாஹு தாலா. அதுக்கு அந்த ஷஹீதா நபர் சொல்லுவாங்கன்னா, யா அல்லாஹ், நீ இன்னொரு தடவை எனக்கு அனுமதி தந்தால் இந்த உலகத்தில் போய் நான் மறுபடியும் ஷஹீதாவேன் யா அல்லான்னு சொல்லுவாங்களா அவங்க. அல்லாஹு தாலா சொல்லுவானா, அதை விட்டு அதை தவிர வேற வேற நன்மைகளை வேற விஷயத்தை கேளுங்கன்னு வாங்கலாம். அப்போ ஒரு ஷஹீதுக்கு அல்லாஹ்விடம் பல்வேறு பல்லாயிரக்கணக்கான நியாமத்துகள் நன்மைகள் அந்த நபருக்கு இருக்குது. அப்போ இப்போ இருக்கக்கூடிய காலத்தை ரசூல்லா குறிப்பிட்டு சொல்கிறாங்க, நம்மவர்களுக்கே தெரியும் இப்போ இருக்கக்கூடிய காலம் எவ்வளோ பெரிய ஃபசாது நிறைந்த ஒரு காலமாக இருக்குதுன்னு. எந்த இடத்துல பார்த்தாலும் குழப்பமாக இருக்கிறது. இந்த உம்மத்து மிகவும் குழப்பம் நிறைந்த ஒரு காலத்தில் அல்லாஹ் தஆலா நம்ம அவர்களை வைத்திருக்கிறான். அதை விட்டு அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாக்கணும். அந்த குழப்பத்தை விட்டு அல்லாஹ் தஆலா நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லி நம்ம தினமும் அல்லாஹ்ட்ட துவா கேட்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய குழப்பத்துக்கு கட்டுப்பட்டு ஒரு நபர் எப்போ போறானோ அப்பயே அந்த நபருடைய வாழ்க்கையில பல்லாயிரம் விஷயங்கள், பல்வேறு விஷயங்கள் அந்த நபரை விட்டு போயிடும். அப்ப வரக்கூடிய காலத்தை ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி இந்த ஃபசாதான காலத்துல ஒரு சுன்னத்தை யார் பின்பற்றாங்களோ அவங்களுக்கு 100 ஷஹீதுடைய நன்மை சொல்லிட்டாங்க. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறிய விஷயங்களும் பார்த்து பார்த்து செய்யணும். ரசூலுல்லாஹ் இந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்களா, இந்த விஷயத்தை செஞ்ச ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை நம்ம அந்த சுன்னத்தோடைய நன்மையை நம்மளுக்கு கிடைக்குமான்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து செய்யணும். ஆக வரக்கூடிய காலத்தில் அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.